இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் 91ஆம் அதிகாரம் 10ஆம் திருவசனம். ஆகவே தீங்கு உமக்கு நேரிடாது, வாதை உம் கூடாரத்தை நெருங்காது. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நமது வாழ்க்கையில் ஒவ்வொரு புதிய நாளையும் நாம் காண்பதும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற ஓர் பரிசு. அது மட்டுமில்லை, அந்த நாளிற்கான ஆசிர்வாதங்களையோ ஆலோசனைகளையோ கட்டளைகளையோ எதுவாக இருந்தாலும் திருவசனத்தின் மூலம் அதை நமக்கு எடுத்துரைக்கின்றார். அதன் வழியாக நம்மோடு பேசவும் செய்கின்றார், ஆறுதல் படுத்துகின்றார். நாமே பல நாட்கள் நம் மனதில் நினைப்பதுண்டு, நான் எழும்பும்போது மனதில் கவலையுடனும் வேதனையுடனும் எழுந்தேன். கரெக்டாக என் மனநிலைக்கு ஏற்ற வசனத்தை கொண்டு இன்று ஆண்டவராகிய இயேசு என்னுடன் பேசினார். இன்றும் கூட நம்மை தேற்றக்கூடிய, மன தைரியத்தை தரக்கூடிய, விசுவாசத்தை அதிகரிக்கக்கூடிய வசனத்தை கொண்டு ஆண்டவர் பேசுகின்றார். செவி கொடுப்போமா? ஆகவே தீங்கு உமக்கு நேரிடாது, வாதை உம் கூடாரத்தை நெருங்கிடாது. பொதுவாகவே நாம் ஏதாவது ஒரு வீடு பால் காய்ப்புக்கு செல்லும் போது நிறைய புது வீடுகளின் தலை வாசலில் இந்த வசனத்தைத்தான் தொங்கவிட்டு இருப்பார்கள். ஏன்? அவைதான் நம் உள்ளத்தின் ஆழத்தில் நாம் அனைவருமே விரும்புகின்ற ஓர் ஆசிர்வாதம். எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைத்து பல நாட்கள் வருடங்கள் சிறுக சிறுக ஆடம்பர செலவுகள் வீண் செலவுகள் எல்லாம் தவிர்த்து கொண்டு பணத்தை சேர்த்து அதை டவுன் பேமெண்டாக கட்டி மேலே தேவைப்படுகிற பணத்திற்கு உறவினர்கள் நண்பர்களிடம் கொஞ்சம் கடன் வாங்கி பேங்க் பேங்காக அலைந்து லோன் வாங்கி உருண்டு பிறண்டு ஓர் வீட்டை வாங்குகின்றோம் அல்லது கட்டுகின்றோம். அப்படி நம் உழைப்பின் பலனாலும் இறை ஆசீராலும் கிடைத்த வீட்டிற்கு எந்த ஓர் தீங்கும் நேரிடக்கூடாது. அந்த வீட்டில் நிம்மதியாக நாமும் நம் சந்ததியும் வாழ வேண்டும்.
எந்த ஒரு வாதையும், அதாவது நோய் நொடியும் அந்த வீட்டில் வாழ்பவர்களுக்கு வரக்கூடாது என்று மனதார ஆசைப்பட்டு ஜெபித்து இந்த வசனத்தை சொந்தமாக்கிக் கொண்டு நம் வீட்டில் வைக்கின்றோம். இயேசுவும் தம் உளமாற இந்த இரண்டு ஆசிர்வாதங்களையும் இன்று உங்களுக்கு கொடுக்கின்றார். அதை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள், விசுவாசியுங்கள். அப்படி நீங்கள் விசுவாசிக்கும் போது அந்த வார்த்தைகளில் கூறியிருப்பது போல் எந்த ஒரு தீங்கும் உங்களுக்கு வராது. எந்த ஒரு நோய் நொடியும் கூட உங்களை தாக்காது. இதை மனதில் நிறுத்திக்கொண்டு ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் தகப்பனே, நீர் கூறியிருப்பது போல தீங்கு எங்களுக்கு நேரிடாமல் பாதுகாத்தருளும். எந்த ஒரு கொள்ளை நோயும் எங்களுக்கு வராதவாறு நல்ல உடல் சுகத்தை எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தாருக்கும் உற்றார் நண்பர்களுக்கும் தந்து ஆசிர்வதிக்க வேண்டுமாய் மன்றாடுகின்றோம். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள ரோசரி பிரேயர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.